அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உங்கள் பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்துகிற மாதிரியான கிச்சன் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். அரிசிலாம் வாங்கிட்டு வந்து வச்சோன்னா கொஞ்ச நாள்லேயே ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும், மக்கின ஸ்மெல் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் பூச்சி வண்டுலாம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா ஒரே ஒரு பிரிஞ்சி இலை எடுத்துகிட்டு அரிசி உள்ளே போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி போடுறதுனால வண்டு பூச்சிலாம் வராமல் இருக்கும். இந்த பிரியாணி இலையை அரிசியில் மட்டும் இல்லாமல் சர்க்கரை டப்பா, பருப்புலாம் போட்டு வைக்கிற டப்பால எல்லாமே கூட போட்டு வச்சுக்கலாம். சீக்கிரமாகவே வண்டு பூச்சிலாம் வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம மசாலா தூள்லாம் பல்காக அரைச்சிட்டு வந்து வச்சுருப்போம். அது சீக்கிரமாகவே வண்டு பூச்சிலாம் வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுருங்க. கீழேருந்து மேலே வரைக்கும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால வண்டு பூச்சிலாம் வராது. மூணு மாதத்துக்கிட்ட நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம செல்லோ டேப்லாம் யூஸ் பண்ணிவிட்டு வச்சோன்னா நமக்கு அந்த எண்டு வந்து எங்கே இருக்குன்னு தெரியாமல் ரொம்பவே சிரமமாக இருக்கும். டக்குன்னு எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அந்த எண்டில் நம்ம யூஸ் பண்ணுற பட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த பட்ஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த எண்டில் வச்சுட்டு நீங்கள் அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நம்ம எடுக்கும்போது ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம். பட்ஸ் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. இந்த மாதிரி நம்ம நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுற ஹேர் பின் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப் இது, யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வெங்காயம் முறிக்கும்போது பாதி மேலே இருக்க அந்த வெங்காயத்தோடையே சேர்த்து வெட்டிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இப்போ வெங்காயம் வேஸ்ட் ஆகாமல் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டாக அப்படியே சுற்றி எல்லா இடத்துலையுமே ஒரு சின்ன சின்ன கட் கொடுத்துக்கோங்க. ரொம்ப ஆழமாக கட் பண்ணிடாதீங்க. மேலோட கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே குமிழ் மாதிரி இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி இழுத்துட்டிங்கன்னா தோல் மட்டும் நமக்கு ஈஸியாக உறிஞ்சி வந்துடும். நமக்கு வெங்காயம் வேஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா தோலுமே ஈஸியாக வந்துடுச்சு. நமக்கு வெங்காயம் வராது. அதுக்கப்புறமா மேலே இருக்க குமிழையும் கட் பண்ணிட்டோன்னா நமக்கு ஈஸியாக வெங்காயம் முறிச்சிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம உப்புமா செய்யும்போது ரவையை சும்மா வெறும் வாணலில் தான் வறுத்து சேர்ப்போம். அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ரவையை வறுத்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரவை சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க.
நெய் கூட ரவை சேர்ந்து நல்ல ஒரு வாசனை வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்து செஞ்சிங்கன்னா உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி கிச்சன் டிப்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஃபோன் பாக்ஸ் வச்சு தான் நம்ம இந்த ஆர்கனைசர் ரெடி பண்ண போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃபோன் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நம்ம வீட்டில் ஏதாவது பாக்ஸ், அதாவது வாட்டர் பாட்டில் வாங்குகிற பாக்ஸ், அப்புறம் செப்பல் பாக்ஸ்லாம் இருக்கும், அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நம்ம கிச்சனுக்கு தேவையான ஸ்டெப்பர் தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், வரிசையாக நம்ம அந்த ஃபோன் பாக்ஸை அடுக்கிட்டு அதுக்கு மேலே பெரிய பாட்டில்ஸ், அதுக்கப்புறமா சின்ன பாட்டில்ஸ், இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணும்போது பார்க்க நீட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆன்லைனில் வாங்கும்போது நமக்கு காஸ்ட்லி. அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்க இந்த பொருளை வச்சு சூப்பராக நம்ம ஸ்டெப்பர் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அடுக்கி காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரே கலர்ஸில் பாட்டில்ஸ் வச்சுருந்தா கூட நீங்கள் நல்லா ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்க நீட்டாக சூப்பராக இருக்கும். நான் ஒரு சாம்பிளுக்காக உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கேன்.
இந்த மாதிரி பண்ணுறதுனால பின்னாடி இருக்க பொருள் வந்து நமக்கு நல்லா தெரியும். அதுக்காக தான் இந்த ஃபோன் பாக்ஸு கிச்சனுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம பசங்களோட கிளிப்பு, ரப்பர் பேண்டு, அது மட்டும் இல்லாமல் பென்சில், ரப்பர், எரேசர் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கெட்ச் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லராக இருந்தீங்கன்னா அதோட திங்ஸ் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். பாபின் கேஸ், பாபின் இது எல்லாமே போட்டு வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது மல்டி பர்பஸாக இருக்கும், பார்க்கவும் நீட்டாக அழகாக இருக்கும். நான் இது வந்து ரெண்டு பாக்ஸையும் ஜாயின் பண்ணி ஆர்கனைஸ் ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோஸில் இது எல்லாமே உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த பாக்ஸ் வச்சு நிறைய ஐடியாஸ் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பச்சை மிளகா வாங்கிட்டு அந்த காம்பெல்லாம் தூக்கி போடுவோம் இல்லையா, இனிமேல் தூக்கி போடாதீங்க. அதை ஒரு சூப்பரான க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்பை எடுத்துகிட்டு இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஓவர் நைட் நல்லா ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அந்த காம்பில் இருக்க காரம் எல்லாமே தண்ணியில் இறங்கியிருக்கும். இப்போ அந்த காம்பு நமக்கு தேவையில்லை, அதை எடுத்துட்டு இது கூட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு இதை நம்ம பல்லி எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம்னா இந்த ஸ்மெல்லுக்கு பூச்சி பல்லிலாம் வராது. க்ளீனிங் பர்பஸ்க்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்காக இருக்கிற இடத்துல கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.